இதில் வந்து ராகுல் காந்தி இன்னைக்கு பேசின பேச்சு இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக என்னன்னா, I like பெரியாருங்கிறாரு, காமராஜருங்கிறாரு, அண்ணாங்கிறாரு, கலைஞருங்கிறாரு. இது வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், மனுநீதிக்கும் சமூக நீதிக்கும் உண்டான ஒரு சித்தாந்த வாருங்கிறாரே.
அதை நோக்கி காங்கிரஸ் வந்திருக்கிறதுனா ஒரு இளம் தலைவராக இருந்த போதும் ராகுல் காந்தி ஒரு கனிந்த தலைவரை போல அவர் இந்த உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார். ஜனநாயகத்தினுடைய உரையாடல் இப்பொழுதுதான் சாத்தியமே.
Periyarji, Annadurai, Kamaraj, Kalaignar.
Periyar, Annadurai, Kalaignar, Kamarajar.
All these people, they emerge from the wisdom of the Tamil people.
மாநில உரிமைக்காக வேண்டி ராகுல் காந்தி பேசுவதும் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு மாநில கட்சி தலைவர் பேசுவதும் தான் ஜனநாயகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி. இந்த கட்டத்தை அடைவதற்கு இந்தியா வந்து இவ்வளவு ஒரு 75 ஆண்டு கால பயணத்துல வந்து இந்த வரலாறு வந்து நீண்டிருக்கிறது.
மகுடம் வச்சது போல இந்தியாவினுடைய இளந்தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். நாடு சந்திக்க இருக்கக்கூடிய இரண்டாம் விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய கைகளை வலுப்படுத்த திமுக தோளோடு தோள் நிற்கிறது. சகோதரர் ராகுல் காந்தி மீதும் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் தணியாத அன்பும் பாசமும் கொண்டவர்கள்.
தனி மனித பகையை நாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பெரியார். அதனாலதான் அந்த உயர் சாதி பார்ப்பன சமூகத்திலே இருந்து பிறந்த ராகுல் காந்தி சமூக நீதி பற்றி பேசுகிறாரு. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன் என்று சொல்லுகிற மோடி வந்து இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா உயர் சாதி பார்ப்பனர்களுக்கான நலன்களை, உயர் சாதி ஆதிக்கத்தினுடைய நலன்களை இவர் பேசுறாரு. வரலாற்றினுடைய முரணை பாருங்க. ராகுல் காந்தி இறங்கி போய் மக்களோட மக்களை கை கொடுக்கிறாரு. உன் சொந்த கட்சிக்காரனே நீ வந்து பார்க்க மறுக்கிற, கை கொடுக்க மறுக்கிற, எவ்வளவு பெரிய தீண்டாமை பாருங்க. ஒருவேளை இந்த மதுரை மண்ணிலே வந்து அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து கட்டுமானம் செய்து திறப்பு விழா நடத்தி இருந்து மதுரை மக்கள் மட்டுமல்ல தென் மாவட்டத்தினுடைய மக்கள் எல்லாம் வந்து அந்த பலனை அடைந்திருந்தார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர்களுடைய வாக்கு வங்கி உயர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
அமித்ஷா ரோட் ஷோ வெற்றிட வாய்ப்பு இருக்குங்களா?
ரோட் ஷோ வர வேண்டிய அவசியம் இல்லை.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களம் 2024 படுபயங்கரமாக சூடுபிடித்து போய்கிட்டு இருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து முன்ன எப்பொழுதும் இல்லாததை விட குறிப்பாக பிஜேபி கட்சியினர் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாது. குறிப்பாக மோடி வந்து போயிருப்பது 7வது முறை. அமித்ஷா இதுவரை 4 முறை வருவேன் என்று சொல்லி ரத்தாகி இன்றும் கூட மதுரையில் இப்போ ரோட் ஷோ போயிட்டு இருக்குது. ஆனாலும் திருமயம் ரோட் ஷோ ரத்து, சிவகங்கை ரோட் ஷோ ரத்து, காரைக்குடி ரோட் ஷோ ரத்து, ஒரு பக்கம் ரத்து, ஒரு பக்கம் மோடி 7 முறை வந்து போயிருக்கிறார். இன்னைக்கு ராகுல் காந்தி பேசிய பேச்சு மிக முக்கியமாக அரசியல் பேசப்பட பொருளாக இருக்கிறது. கிட்டத்தட்ட திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளர் போல் ராகுல் காந்தி பேச ஆரம்பித்திருக்கிறார். அது வேஷமா அல்லது உண்மையிலே நேசமா என்பது தெரியவில்லை. எப்படி பார்க்குறீங்க அரசியல் களத்தை?
தேர்தல் காலங்களிலே மட்டும் திடீரென்று வந்து அடிக்கடி பாசம் காட்டுவதும், திடீரென்று ரோட் ஷோ என்கிற பெயரில் வந்து சில வேடிக்கை வினோதங்களை நடத்துவதுமாக பாஜக செய்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ரோட் ஷோ என்றால் என்ன என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு முதல்ல ஒரு புதிதான விஷயம்.
நிச்சயமா அது இந்த தேர்தல் தான் அறிமுகமாகுது.
ஏனென்றால் தென்னிந்தியாவை பொறுத்தவரையில கர்நாடகத்திலே பாஜக ரோட் ஷோ போனது. அந்த ரோட் ஷோ போனதுக்கு பின்புதான் பாஜக ஆட்சி அதிகாரத்தை இழந்தது.
என்ன சொல்ல வரீங்க?
அவர்கள் ரோட் ஷோ போக போக, அதாவது என்ன சொல்லுவாங்க, நீலாம் வந்து நடுத்தருவில் நிப்படா வரணும், விளங்கவே மாட்டடா, ரோடு ரோடா திரிவிடா நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. பல பேருடைய சாபம் வந்து இன்றைக்கு வந்து மணிப்பூர் கலவரத்திலிருந்து, குஜராத் கலவரத்திலே இருந்து மாநில உரிமைகளை சிதைத்து சின்னாபின்னமாக்கி காஷ்மீரை வந்து துண்டு துண்டாக உடைத்து யூனியன் பிரதேசமாக மாற்றி ஒட்டுமொத்த சாதாரண சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் மீதெல்லாம் வந்து ஜிஎஸ்டியை போட்டு சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்த ஒருவர்கள், சிதைத்த ஒரு பாஜகவினுடைய ஒரு கூட்டம் வந்து ரோடு ரோடா அலைகிறது. ஒருவேளை தமிழ்நாட்டிற்கு வந்து அவர்கள் வந்து ஏதாவது நலத்திட்டங்களை செய்திருந்தால் தமிழர்கள் வந்து நன்றி உணர்ச்சி மிக்கவர்கள். ஒருவேளை இந்த மதுரை மண்ணிலே வந்து அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையை வந்து கட்டுமானம் செய்து திறப்பு விழா நடத்தி இருந்து மதுரை மக்கள் மட்டுமல்ல தென் மாவட்டத்தினுடைய மக்கள் எல்லாம் வந்து அந்த பலனை அடைந்திருந்தார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர்களுடைய வாக்கு வங்கி உயர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும்.
அமித்ஷா ரோடு ஷோ வெற்றிட வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
ரோட் ஷோ வர வேண்டிய அவசியம் இல்லை. தமிழர்கள் நன்றி உணர்ச்சியோடு இதை செய்து கொடுத்த மத்திய அரசாங்கத்திற்கு வாக்களித்திருப்பார்கள். அதே போல வந்து சென்னையிலே ஏற்பட்ட பெருவெள்ளமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் தென் மாவட்டங்களிலே தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதிகளிலே கரை புரண்ட வெள்ளமாக இருந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்து நிவாரணங்கள் வழங்கி அல்லது அந்த மாநில அரசு கேட்ட அந்த நிதியை வழங்கி இருந்தார்கள் என்று சொன்னால் அதனுடைய பயனாளிகள் என்ன செய்வான்னா நன்றியோடு வாக்களித்திருப்பார்கள். இப்படி பொய்யான முறையில வந்து தொலைக்காட்சிகளிலே வந்து திடீர்னு 18% வளர்ந்துருச்சு, 81% வளர்ந்துருச்சு, இது என்ன முடியா வளர்றதுக்கு, அதுவா வளர்றதுக்கு? அரசியலிலே நீ என்ன செய்தாய், என்ன ரிசல்ட்? நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை அடைவதற்கான கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் சாத்தியங்களே இல்லை.
அவன் வந்து கனவு திட்டமா பேசுறான். அவன் கட்சியில நீங்க பாருங்க, நான் வந்து ஆடு மாடு மேய்ப்பவனுக்கு அரசு வேலை கொடுப்பேன் அப்படின்லாம் பேசுறாரு.
எதிர்படை கட்டுவேன்றாரு.
திடீர்னு வந்து நெய்தல் படை கட்டுவேன், அது மத்திய அரசாங்கத்து கட்டுப்பாட்டில் இருக்குங்கிற விவரம் கூட தெரியல. ஜிஎஸ்டியை நான் கட்ட மாட்டேன், நான் போய் ஹோட்டல்ல சாப்பிட்றேன், எனக்கே தெரியல நான் ஜிஎஸ்டி கட்டிருக்கேன்னு.
ம் ம் ஆமாம்.
பில்லுல ஜிஎஸ்டி இருக்கு, சின்னதா போட்டிருக்கான். அப்ப நம்ம காஃபி சாப்பிட்டாலே நம்மளை ஜிஎஸ்டி நம்ம அனுமதியோடய வாங்குறேன். ஐயா ஜிஎஸ்டி எப்படியாவது கட்டிருங்க நான் கேட்கிறேன் நம்மகிட்ட. உனக்கு பில்லு போடும்போதே சேர்த்து தான் போடுறோம். 10 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நீங்க இனிமே நான் கச்சத்தீவை மீட்பேன். ஏன் 10 ஆண்டு காலம் நீ ஏன் பேசவே இல்லை? இலங்கை அமைச்சர் சொல்றான், வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு இது குறித்து மத்திய அரசாங்கம் எந்த விதமான கோரிக்கையும் வைக்கல, ஒரு கடிதம் கூட எங்களுக்கு வரல, ஒரு மெயில் கூட வரலன்னு அவர் சொல்றாரு. அப்ப திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு பாசம் வருகிறது. அதுலயும் மதுரையில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ராம சீனிவாசன் எந்த அளவிற்கு விசமிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
என்ன சார் சொல்றது?
அவர் ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, இந்து பக்தி இருந்து ஒரு புண்ணியமும் இல்லை, கோயிலுக்கு போவ, சாமி கும்பிடுவ, பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடுவ, திருநீர் பூசுவ, இதனால எல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்து சக்தி தான் முக்கியம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்துக்களே நீங்கள் பக்தர்களாக இருக்காதீர்கள், கலவரக்காரர்களாக மாறுங்கள்.
ம்
நாங்கள் அழைப்போம், வாங்க யோகாவுக்கு வாங்க, விளக்கு பூஜைக்கு வாங்க, நான் கூப்பிடுவோம். கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்வோம், ஆண்களுக்கு வந்து சிலம்பாட்ட பயிற்சி கொடுப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்வோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேருமே அடித்து துரத்தப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிறத நாங்கள் உணர்ச்சி ஊட்டுவோம். கலவரக்காரர்களாக பக்தர்களை மாற்றுவது தான் பாஜகவினுடைய திட்டம் என்பதை, இந்து பக்தி இருந்து ஒரு புண்ணியமும் இல்லை, இந்து சக்தி வேணும் அப்படின்னு பேசுறாரு ஒரு கூட்டத்துல.
ம் ம்
எந்த அளவிற்கு விஷமி பாருங்க. அப்ப சமூக நல்லிணக்கத்திற்கும் சமூகத்தை சீர்குலைக்கக்கூடிய தீய சக்தி கலவர சக்திகளுக்குமான போர் தான் இந்த தேர்தல். அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தெரியும். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையில அதாவது ஒரு கவிதை உண்டு, மாதா கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது, அது மசூதியினுடைய கோபுரங்களிலே போய் உட்கார்ந்து கொள்கிறது. மசூதியிலே பாங்கு சத்தம் கேட்கிறது, புறாக்கள் பறக்கிறது, அது மாரியம்மன் கோவிலினுடைய கோவில் உச்சியிலே போய் உட்கார்ந்து கொள்கிறது. புறாக்களுக்கு இருக்கிற புத்தி கூட ஏன் பாஜக காரனுக்கு இல்லாமல் போனது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இயல்பாகவே மனிதர்களை வந்து அரவணைத்துக் கொள்கிற, அன்பு செலுத்துகிறது தான் இந்த மண்ணினுடைய வழக்கம். யாரோ ஒருவர் வந்து பள்ளிவாசல் திறக்கிறாங்கன்ன உடனே இந்துக்கள்லாம் சேர்ந்து தாய்மாமன் சீர் மாதிரி கொண்டு போனான் புதுக்கோட்டையில.
ஆமாம், நடந்தது.
இதெல்லாம் நடக்கிறது. அப்ப உரிமையோட கேட்கறான். நீங்க ஃபேஸ்புக்கில் பாத்தீங்கன்னா, ஓ என்னையாது இன்னைக்கு என்ன வந்து எந்த கேர்ள் ஃப்ரெண்டு எனக்கு முக்கியம் இல்லையா, பாய் ஃப்ரெண்டு தான் எனக்கு முக்கியம் இன்னைக்கு ரம்ஜானுக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டஸ் போடுறான்.
ஆமாம்.
அப்ப இங்கு ஒரு நல்லிணக்கம் நிலவுகிறது. இதை சீர்குலைப்பதை தவிர இந்த மாநிலத்தினுடைய நலன் சார்ந்து ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க ஏதாவது நீட்டு விளக்கு வாங்கி தந்திருக்கிறீங்களா? புதிய மருத்துவக் கல்லூரி கட்டி தந்திருக்கீங்களா? ஏதாவது நலத்திட்டங்களை செய்திருக்கீங்களா? இல்ல நாம கட்டின வரியில முழுமையான வரியை திருப்பி செலுத்தியிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. வெறுமனே வந்து நீங்க வந்து இங்க வந்து ரோடு ரோடா வந்து நாங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து நாங்க வந்து திருவள்ளுவரை பத்தி பேசுறோம், தமிழ் மொழியினுடைய சிறப்பை பத்தி பேசுறோம். இதையெல்லாம் ஜியு போப் காலத்திலே பண்ணி முடிச்சிட்டாங்க.
அது சிறப்பாக பேசுவார்.
மதம் பரப்ப வந்தவன், கிறிஸ்தவ சமயத்தை பரப்ப வேண்டும் என்று வந்தவன் வந்த வேலையை விட்டு விட்டு திருக்குறளை படிச்சுட்டு திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார்னு இந்த இலக்கியத்தின் மீது கரைந்த உலக இலக்கியமாக தமிழை கொண்டு போய் சேர்த்தவன் யாரு? ஜியு போப் போன்ற அறிஞர்கள் சேர்த்துட்டான். வீரமா முனிவர்னு பேர் வச்சுட்டான். ஜான் பெஸ்கிங்கிற சாமியாரு பாதிரியாரு தான் பேரை வீரமா முனிவர்ன்ட்டான். இப்படி வந்து தமிழ் மீது பற்று கொண்டு உண்மையாகவே இந்த தமிழின் மீதான பற்று கொண்டவர்கள்லாம் இந்த மண்ணில் பிரிட்டிஷ் காலத்திலே வந்துட்டான், உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்துட்டான். இவ்வளவு தமிழ் இந்த தமிழ் மொழியை பற்றி பேசுகிறவர்கள் தமிழ் வளர்ச்சிக்காக வந்து என்ன நிதி கொடுத்தாங்க? வெறும் 74 கோடி. ஆனா சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி. பேச்சு மொழியே கிடையாது, செத்த மொழி அது. போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஒரு மொழிக்கு 1488 கோடி கொடுக்குறான். அப்ப இவனுடைய நோக்கம் என்ன, என்ன உள்நோக்கத்தோடு செயல்படுகிறான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா முழுக்க முழுக்க வேடிக்கை வினோதங்களை வந்து ஜிகினா பேப்பர் ஓட்டுற வேலையை தான் செய்யறான். அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இவங்க முன் வரல. அதனால ரோடு ஷோவே நீங்க பாருங்க, எங்கெல்லாம் நடத்துறாங்கிறது ரொம்ப வினோதமா இருக்கு.
ம்
மார்வாடிகள் பகுதியில் நடத்துறான். மாமிகள், மயிலாப்பூர் மாமிகள் வந்து எந்த பக்கம் வந்து இந்த பக்கம் மேற்கு மாம்பலத்தில் அதிகமாக இருந்தா அந்த பகுதியை கணக்கு பண்ணி நடத்துறான். சரி, அங்கே கூட்டம் வருதா அப்படின்னு பார்த்தா ஆமாங்க, கும்பலை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
வர்றாங்களே, கூட்டம் இருக்கு. ஓகே.
அது என்ன செய்யறான்னா, ஒரு பக்கம் வலது பக்கம் வந்து மோடியினுடைய அந்த ஊர்வலம் போகுதுன்னு வச்சுக்கோங்க ரோட் ஷோங்கிற பேர்ல, இடது பக்கம் மக்களை பூரா வந்து தடுப்பான மாதிரி கட்டி வச்சுக்கிட்டு, இரும்புல வந்து தடுப்பை தட்டி வச்சுக்கிட்டு இப்படியே வந்து ஆன்னு பார்க்க சொல்றான். ராகுல் காந்தி இறங்கி போய் மக்களோட மக்களை கை கொடுக்குறாரு. உன் சொந்த கட்சிக்காரனே நீ வந்து பார்க்க மறுக்கிற, கை கொடுக்க மறுக்கிற, இவ்வளவு பெரிய தீண்டாம பாருங்க. அதனால அவங்க என்னன்னா, ராமருக்கு கோயில் திறந்து பார்த்தாங்க. சாமியை நாங்க கும்பிட்டுக்கிறோம்பா, பாஜக வர்றதுக்கு முன்னாடிலாம் இந்து மதம் பத்திரமா தானே இருந்துச்சு. இந்த மண்ணில் வந்து 800 ஆண்டு காலம் முகலாயர்கள் ஆட்சி செஞ்ச போது, 200 ஆண்டு காலம் பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செஞ்ச போதெல்லாம் இந்து சமயம் வந்து எந்த அழிவையும் சந்திக்கலையே. இன்னைக்கு பெரும்பான்மை மக்களாக இந்துக்கள் இருப்பதுனா என்ன காரணம்? அவருடைய நோக்கம் அது கிடையாது. சமயத்தை வைத்துக் கொண்டு இந்த சலசலப்பை உருவாக்குகிற வேலையை பிரிட்டிஷ்காரனும் செய்யல, முகலாயர்களும் செய்யல. ஏன்னா முகலாயர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போது பூரா அங்கு எல்லா நிர்வாகத்தையும் பார்த்தது யாரு? பார்ப்பனர்கள் தான். திப்பு சுல்தானுடைய முற்போக்கான நிர்வாகம் பண்ணிட்டு இருந்த அவர்கிட்டயே பூரணையாங்கிற பார்ப்பனர் தான் கூடவே இருந்திருக்கிறார். அவர் தான் அமைச்சராக இருந்திருக்காரு. கடைசியில் அவரை காட்டி கொடுத்ததும் அவர் தான், அந்த வேலையை பார்த்தவரும் அவர் தான். அதனால தான் திப்பு சுல்தான் வரலாற்றை வந்து அவன் தொலைக்காட்சியில் வரும்போது கூட இது ஒரு கற்பனை காவியம்னு போடுறான், கற்பனை தொடராது. திப்பு சுல்தான் வந்து கற்பனை, ராமர் உண்மைங்கிறான். அவர் 1.5 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாருங்கிறான். நம்ம சொல்லல, 1.5 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தாரு, கிருத யுகத்துல வாழ்ந்தாருங்கிறான்.
இல்லை, அப்படி ஒரு ஆவணமே இல்லைன்னு
ஆனா அது உண்மைங்கிறான், இது வந்து பொய்யுங்கிறான். இதுதான் அவன். அதாவது கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பாபர் மசூதி இடிச்சிருவான், கண்ணுக்கு தெரியாத ராமர் பாலத்தை இடிக்காதங்கிறான். இவ்வளவு பெரிய வினோதம் பாருங்க.
ம். இதில் வந்து ராகுல் காந்தி இன்னைக்கு பேசின பேச்சு இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக என்னன்னா, I like பெரியாருங்கிறாரு, காமராஜருங்கிறாரு, அண்ணாங்கிறாரு, கலைஞருங்கிறாரு. இது வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், மனுநீதிக்கும் சமூக நீதிக்கும் உண்டான ஒரு சித்தாந்த வாருங்கிறாரே, புரியல. அவர் திமுக கொள்கை பரப்பு செயலாளர் கூட பேச ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? இது மாற்றமா அல்லது அரசியல் நாடகமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது அண்ணல் அம்பேத்கர் ஏற்கனவே சொன்னது.
ஓகே.
மாநில உரிமைகளை பாதுகாத்தால்தான் இந்தியா என்கிற ஒரு பேரரசு நீடிக்கும். இல்லை என்றால் இந்தியாங்கிறது பல்வேறு மாநிலங்கள், அதாவது முகலாயர்கள் வருவதற்கு முன்னால் இந்தியா என்னவாக இருந்ததுன்னா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களாக இருந்தது. அவர்கள் வந்துதான் இதை ஒரு தேசமாக கட்டுமானம் செய்திருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தான் வந்து இந்தியாவை வந்து இரண்டாக பிளந்தார்கள், பிரிந்தார்கள், இரண்டாக பிரித்தார்கள்னு பல பேர் சொல்றான். ஆனால் இந்த தேசத்தை கட்டுமானம் செய்தது அவர்கள் தான். அப்ப இந்த மாநில உரிமைகளை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் இந்தியா என்கிற பேரரசு நிலைத்து நிற்குங்கிறது அண்ணல் அம்பேத்கருடைய மொழி. அவ்வளவு பெரிய அரசியல் சாசனத்தை எழுதிய அந்த மேதையினுடைய புரிதலை ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக இருக்கிற, ஒரு தேசிய கட்சியாக இருக்கிறவர்கள் மாநில கட்சிகளை மதிக்க வேண்டும், ஒரு பெரிய மனப்பான்மையில இருக்கக்கூடாது என்கிற உணர்விலிருந்து காங்கிரஸ் வந்து அது சரியான புரிதலுக்கு இப்பொழுதுதான் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஓ,
நேரு காலத்திலே தொடங்கிய இந்த முயற்சி என்பது இன்றைக்கு நாம் ஒரு மொழியை திணிக்கக்கூடாது, நீட் தேர்வை வந்து திணிக்கக்கூடாது, மாநில உரிமைகளை மதிக்க வேண்டும் என்பது.
ஆமாம் சொல்றாரு.
ஏன்னா அறிஞர் அண்ணா வந்து முழுக்க முழுக்க மாநில உரிமைக்காக பேசினாரு. தந்தை பெரியார் எந்த தனிப்பட்ட வெறுப்பு பிரச்சாரங்களை செய்ததில்லை. இப்ப நாம் தமிழர் கட்சிக்காரன் பாருங்க, வேறு மொழி பேசுறவன பூரா எல்லா உயிர்களுக்குமானது நாம் தமிழர் கட்சியும்பா, கிட்ட போனா தெலுங்கு பேசுறவன் எதிரிங்கிறான். ஆனால் பெரியார் ஒருபோதும் பார்ப்பனர்களுடைய சித்தாந்தத்தை தான் எதிரின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
தனிப்பட்ட முறையில யாருடைய வெறுப்பையும் அவர் செய்ததே கிடையாது. உதாரணத்திற்கு காந்தி படுகொலை செய்த போது அக்ரகாரங்களை கொளுத்துங்கன்னு பெரியார் பேசியதில்லை. அவர் சொல்றாரு, துப்பாக்கி எப்படி வந்து ஒரு கருவியாக பயன்பட்டு அவரை கொலை செய்ய பயன்பட்டதோ அது போல கோட்சே என்பவனும் ஒரு கருவிதான். அந்த சித்தாந்தத்தை தான் நாம் எதிர்க்க வேண்டுமே தவிர தனி மனித பகையை நாம் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு பெரியார். அதனாலதான் அந்த உயர் சாதி பார்ப்பன சமூகத்திலே இருந்து பிறந்த ராகுல் காந்தி சமூக நீதி பற்றி பேசுகிறாரு. பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்தவன் என்று சொல்லுகிற மோடி வந்து இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா உயர் சாதி பார்ப்பனர்களுக்கான நலன்களை, உயர் சாதி ஆதிக்கத்தினுடைய நலன்களை இவர் பேசுறாரு. வரலாற்றினுடைய முரணை பாருங்க.
ம் ம்
அப்ப இதைத்தான் அண்ணா பேசியிருக்கிறாரு. அண்ணா சொல்கிறாரு, வெறும் பிறப்பின் வழிபட்டதல்ல பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது, அது கொள்கை வழியானது.
ம்.
இப்ப வந்து ஆரிய சங்கிகளை விட சூத்திர சங்கிகளினுடைய அட்டகாசம் அதிகமா இருக்கு. அர்ஜுன் சம்பத்தா இருக்கட்டும், இங்கிட்டு ராம சீனிவாசனா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், ஏன் அண்ணாமலையா இருக்கட்டும், நரேந்திர மோடியா இருக்கட்டும், அம்புட்டு பேருமே சூத்திர சங்கி தான்.
சரி,
அதனாலதான் என்ன பண்றான், ராமர் கோயில் திறக்கும் போது என்ன சொல்றான், பூரி சங்கராச்சாரியார் சொல்றான், நீ தொட்டு பிரதிஷ்டை பண்ண ராமரை வந்து நான் வணங்கணுமா அப்படின்னு கேட்டானா கேட்கலையா?
கேட்டார். அது பஞ்சாயத்து ஆயிடுச்சு.
அப்ப அவங்களுக்குள்ளே பஞ்சாயத்து ஓடிட்டு தான் இருக்கு. அதனால அங்கேயே பார்த்தீங்கன்னா கமலாலயத்துக்குள்ளே என்ன சண்டை நடக்குது? எஸ் வி சேகர் சொல்றான், நான் அண்ணாமலை ஏத்துக்கிறே மாட்டேங்கிறான் இல்லையா?
ஆமா,
ராகவன், கேடி ராகவன் இவன் இதெல்லாம் தலைவராகவே ஏத்துக்கிறல.
வாழ்க்கையே போச்சே.
அப்ப ஏற்கனவே என்ன பண்ணா, இல கணேசனை வச்சு பார்த்தான், எச் ராஜாவை முதன்மைப்படுத்தி பார்த்தான், பல பேரை வந்து முதன்மைப்படுத்தி பார்த்து முடியாம இருக்கிற போது என்ன பண்ணிட்டான், பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு முகமூடியை போல பயன்படுத்துறதுக்கு பொன் ராதாகிருஷ்ணன்ல இருந்து தமிழிசை சவுந்தரராஜன்ல இருந்து இன்னைக்கு வந்திருக்கிற அண்ணாமலை வரைக்கும் பல வேடங்களை போட்டு பார்க்குறான். எத்தனை தான் வேஷம் போட்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் அவர்களுடைய வேடம் கலைந்து விடுகிறது.
இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் எடுக்கிறதுக்கு முக்கியமாக பேசுறாரு. இடபிள்யூசி இடஒதுக்கீடுல கூட அனைத்து ஜாதியும் வரணுங்கிறாரு. பெண்களுக்கான இடஒதுக்கீடு உடனே அந்த சீலிங்கை ரத்து செய்யப்படும் பண்றாரு. சரிபாதி பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தர முடியாது. 35% நாங்கள் வந்த உடனே கொண்டு வந்துட முடியாது. அதெல்லாம் சாத்தியமா என்ன?
அதாவது ஒரு காலகட்டத்திலே சாத்தியமே இல்லை என்று சொல்லப்பட்ட பல விஷயங்கள் சாத்தியமாக இருக்கிறது. ஒரு காலத்திலே வந்து குழந்தைகள் திருமணம் வந்து நடந்தது. 7 வயது குழந்தைக்கும் ஒரு 5 வயது சிறுமிக்கு வந்து ஒரு காலத்திலே குழந்தை திருமணம்ங்கிறது மாற்றவே முடியாதுன்னு சொன்னான். அதே போல உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் இருக்குல்ல, அது எங்களுடைய புனிதம், எங்களுடைய மதத்தினுடைய மாபெரும் புனிதம்னா இன்னைக்கு அதெல்லாம் சாத்தியப்படுத்த முடியுமா? இன்னைக்கு அரசியல் சாசனத்தில் இன்னைக்கு அனுமதி இருக்கிறதா? இன்னைக்கு போய் இறந்த கணவனுடைய சிதையில போய் ஒரு மனைவியை கொண்டு போட முடியுமா? இன்னைக்கு போட்டா கொலை கேஸ் ஆகி போயிடும். அப்போ ஒரு காலத்தில சாத்தியமே இல்லைன்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு பெண் கல்வி சாத்தியமாயிருச்சுல. இன்னைக்கு வீட்டுக்கு வீடு பெண்கள் படிக்காத பெண்களே இல்லை. பசங்க கூட சில பேர் தருதலையா சுத்துறான் படிக்காம ஒழுங்கா. பெண் கல்வி சாத்தியமாயிருக்கு. இன்னைக்கு 50% வந்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பை நான் வந்து உருவாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு.
நிச்சயம்.
இடஒதுக்கீட்டை வந்து அதிகப்படுத்தணும், பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தணும். இதெல்லாம் ராமதாஸ் காதுக்கு கேக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
ஆமா, சாதி வாரி கணக்கு சொல்ற அவரோட சித்தாந்தம்.
ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு தான் இருக்கு. ஆனா அன்புமணி ராமதாஸ் ரொம்ப தந்திரமா ஏன் அதை ஸ்டாலின் செய்யவில்லைன்னு கேட்கிறேன். பெட்ரோல் விலையை ஏன் குறைக்கவில்லை? இதெல்லாம் யாரோட அதிகாரத்தில் இருக்கு? நான் என்ன கேட்கிறேன்னா, பிரேமலதாவுக்கு தான் விவரம் தெரியாதுன்னு நான் நினைச்சேன். பிரேமலதா சொல்லுது தங்க விலையை வந்து ஏன் கட்டுப்படுத்த தவறிட்டாரு ஸ்டாலின். அது சர்வதேச மார்க்கெட்டு, அது வந்து ஷேர் மார்க்கெட்டு. அதை நிர்ணயம் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கே கிடையாது. இப்ப அது உலகமயமாக்கலின் ஒரு பகுதியா இருக்கு. மத்திய அரசாங்கத்தினால கண்ட்ரோல் பண்ண முடியும், மாநில அரசுக்கு அதுல அதிகாரமே கிடையாது. எப்படி கச்சத்தீவை வந்து கலைஞரின் அனுமதியோடு இவங்க கொடுக்கல, அது அவங்களே கொடுத்துட்டாங்க.
கிளம்பும்போது
அப்ப மாநில சுயாட்சின்னு ஒண்ணு இருந்துருந்துச்சுன்னா கலைஞரினுடைய ஒப்புதல் பெற்றுதான் வந்து கச்சத்தீவை கொடுக்க வேண்டும், மாநில முதலமைச்சரினுடைய அனுமதி பெற்றுதான் கொடுக்க வேண்டும் ஒரு சூழ்நிலை இருந்துருச்சுன்னா கச்சத்தீவை கொடுத்துருக்கவே முடியாது. இதையெல்லாம் தந்திரமாக மறைத்து விட்டு எல்லா பழியையும் தூக்கி மாநில அரசாங்கத்தின் மீது போட்டுட்டு தந்திரமாக தப்பிக்க பார்க்குறாங்க.
இருக்கு. இப்போ கோயம்புத்தூர் விஷயத்துல ஒரே மேடையில் ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் பேசியிருக்கிறார்கள். வழக்கம் போல் முன்ன எப்பொழுதும் இல்லாத விட இருவரும் ஒரு அண்ணன் தம்பி போல் கடுமையான முறையில் விமர்சிக்கிறாங்க. அதே சித்தாந்தம் தான் மறுபடியும் மறுபடியும் சமூக நீதி கொள்கை, அதாவது திமுகவா காங்கிரஸ் என்ற குழப்பம் நிலவி விட்டது. அந்த அளவுக்கு கடுமையான முறையில் மோடியும் விமர்சிக்கிறார்கள், அமித்ஷா விமர்சிக்கிறார்கள். இந்த போக்கை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது மாநில கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு தேசிய கட்சியின் தலைவரை போல இந்தியா கூட்டணியை வழி நடத்துகிறார்.
ஒரு தேசிய கூட்டணியினுடைய இளம் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மாநில கட்சிகளினுடைய பிரதிநிதியை போல பேசுகிறார். இதுதான் இருக்கக்கூடிய வினோதம். நான் உனக்காக பேசுகிறேன், நீ எனக்காக பேசு. மாநில உரிமைக்காக வேண்டி ராகுல் காந்தி பேசுவதும், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு மாநில கட்சி தலைவர் பேசுவதும் தான் ஜனநாயகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சி. இந்த கட்டத்தை அடைவதற்கு இந்தியா வந்து இவ்வளவு ஒரு 75 ஆண்டு கால பயணத்துல வந்து இந்த வரலாறு வந்து நீண்டிருக்கிறது. இந்த சூழல் வர வேண்டும் என்பதற்காக தான் அம்பேத்கரும் பெரியாரும் மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம், சமூக நீதியை பெற்று தந்த தலைவர்கள் எல்லாம் இந்த சூழலுக்காக தான் காத்திருந்தார்கள். இதற்காக தான் வேலை செஞ்சாங்க. இதுக்காக தான் விபி சிங் போன்றவர்கள் சமூக நீதி கோட்பாடை வகுத்தாங்க. அதை நோக்கி காங்கிரஸ் வந்திருக்கிறதுனா, ஒரு இளம் தலைவராக இருந்த போதும் ராகுல் காந்தி ஒரு கனிந்த தலைவரை போல அவர் இந்த உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார். ஜனநாயகத்தினுடைய உரையாடல் இப்பொழுதுதான் சாத்தியமாய்.
ஓகே, ஒரு 2024 தேர்தல்கள்ங்கிறது முன் எப்பொழுதும் இல்லாத விட தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக இருக்குது. அது இந்தியா முழுக்க பிரதிபலிக்கிறத பார்க்குறோம். அதுக்கு வந்து திமுகவோட தேர்தலுக்கும் காங்கிரஸின் தேர்தலுக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. ஆக தமிழ்நாடு இருந்தால் அத்தனையும் முன் எப்பொழுதும் இல்லாத பரவுவது போல் தெரிகிறது. இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சொல்ல அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி.